வாசகர்கள் எல்லோருக்கும் எனது வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சற்றேறக்குறைய இரண்டு மாத காலகட்டம் உங்களிடமிருந்து இறைவன் என்னை சற்று தொலைவிலே நகர்த்தி வைத்திருந்தான். அப்படித்தான் அதை சொல்ல வேண்டும். காரணம், பஞ்சபூதங்களின் சேர்க்கையில் குறைவுகள் ஏற்படுகின்ற போது அந்த சேர்க்கையினால் விளைகின்ற சரீரத்தில் பாதிப்புகள் ஏற்படுவது இயற்கையினுடைய விதி. அந்த விதியிலிருந்து மாறுவதற்கு யாராலும் இயலாது. அதன் அடிப்படையில் இறைவன் தந்த இந்த சரீரத்தில் மனிதன் ஏற்படுத்திய பல தவறுகளால் பஞ்சபூதங்கள் கொடுத்த எச்சரிக்கை அல்லது தண்டனை இவற்றால் வந்த நோயில் நாற்பத்தி ஐந்து நாட்கள் மருத்துவமனையிலேயே கழிக்க வேண்டிய ஒரு சூழல். அதில் பாதி நாட்கள் எல்லோரும் சொல்கிறார்கள், நான் நினைவில்லாமல் இருந்தேன் என்று. நிச்சயமாக நான் நினைவோடுதான் இருந்தேன். என்ன நினைவு என்றால், உண்மையை சொல்வது என்றால், வாசுதேவ கிருஷ்ணரும் நானும் ஒரே நேர்கோட்டில் ஒரே சிந்தனையில் இருந்தோம் என்று சொல்லலாம். ஆனால் இவர்களுக்கு நான் நினைவில்லாதவனாக, சுய உணர்ச்சியற்றவனாக, மரணத்தின் பிடியிலே அகப்பட்டவனாக இருந்தேன் என்று நமது நண்பர்களும் மருத்துவர்களும் சொல்கிறார்கள். இருக்கலாம், உறங்குவது போல் சாக்காடு, உறங்கி விழிப்பது போல் பிறப்பு என்று சொல்வது போல அந்த உறக்கத்தில் கூட நான் சென்று வந்திருக்கலாம். ஆனால் எது எப்படியோ, உனக்கு இங்கே வேலை இல்லை, கீழே போ என்று என்னை என் கிருஷ்ணன் துரத்தி விட்டான். அதனால் உங்களுக்கு தொல்லை கொடுப்பதற்கு மீண்டும் நான் வந்திருக்கிறேன். அவனுடைய அருள் இருக்கின்ற வரையில் உங்களுக்கு நான் என்னால் முடிந்த அளவு தொல்லை கொடுத்துக் கொண்டேதான் இருப்பேன்.
ஆகவே நமது உறவு பழையபடி தொடரும். நமது அறிவு பரிமாற்றம், சிந்தனை வளர்ச்சி பழையபடியே இருக்கும். மீண்டும் நாம் நமது அன்பையும் உறவையும் புதுப்பித்துக் கொண்டு ஒரு புது வாழ்க்கையை உங்களோடு இணைந்து எனது கிருஷ்ணன் அருளால் துவங்கலாம் என்று நான் நினைக்கிறேன். அதற்கு வாசகர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரின் அன்பு வேண்டும், ஆதரவு வேண்டும், ஆர்வம் வேண்டும், பாராட்டு வேண்டும். இவைகளுக்கெல்லாம் மேலாக ஒரு சிற்பி சிலை ஒன்றை செதுக்குவதற்கு கல்லிலே இருக்கின்ற வேண்டாத பொருளை உளியால் எப்படி செதுக்கி அப்புறப்படுத்துவானோ அதே போல என்னிடம் இருக்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டி என்னையும் ஒரு சிற்பமாக சிலையாக செதுக்குமாறு உங்களை வேண்டுகிறேன். நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்கள் அன்பர்களும் நண்பர்களும் பலநலம் பெற்று சௌக்கியமாய் சந்தோஷமாய் சாஸ்வதமாக வாழ்வதற்கு என் வாசுதேவ கிருஷ்ணனிடம் பிரார்த்தனை செய்கிறேன். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.